ரொம்ப நாள் ஆகிருச்சுல்ல வியூவர்ஸ் நம்ம சந்திச்சு. இன்னைக்கு காதல் டைரியோட இந்த பக்கத்துக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரீகேப். ஆஃபர் லெட்டர் கிடைச்சதும் முகம் நிறைய புன்னகையும் முதல் நாள் ஆஃபீஸ் வாழ்க்கையும் இப்படி அழகாக போன நாட்களோட அடுத்த நாள் தான் இந்த நாள். எனக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் வந்த மாதிரி இருக்கு. எனக்கு நான் ஏதோ சாதனை பண்ண மாதிரி இருக்கு. நான் தனியாக உட்காந்துட்டு இருந்தேன். அப்போது சில பேர் என்கிட்ட வந்து பேசினாங்க. அப்புறம்தான் தெரிஞ்சுது இவங்களும் தமிழ்னு. மீனாட்சி அம்மன் கள்ளழகர் கொண்டு நடத்தப்படும் திருவிழாக்கு பேர் போன மதுரை, புன்னகையோடு கடல் விளிம்பில் எழுந்தும் புன்னலையோடு கடல் விளிம்பில் மறைந்தும் உடன்பிறப்பாய் மூன்று கடல்களும் அரண் போல சங்கமிக்கும் கன்னியாகுமரி, உலக மொழியில் இல்லாத ழகரம் கொண்டு செஞ்சி கோட்டையாக இருக்கும் விழுப்புரம், இப்படி எல்லாரும் ஒன்னா சேர்ந்தோம். மதிய இடைவேளையில ஒன்னா உணவு உண்ண போறது, பீஜிலிருந்து ஒன்னா வர்றது, ஒன்னா போறது அப்படின்னு அழகா போச்சு இந்த ரெண்டு மூணு நாளும். இன்னைக்கு இப்படி ஆக போகுதுன்னு தெரியாம நானும் சந்தோஷமா ஆஃபீஸ்க்கு வந்தேன். வழக்கம் போல என் நண்பர்களோட பேசிட்டு சிரிச்சிட்டு இருந்தேன். ட்ரெயினர் வந்து, எல்லாரும் குரூப் சேர்ந்து உட்கார்றீங்க, இனிமேல் நான் சொல்கிற போல தான் உட்காரணும் அப்படின்னு டீம் பிரிச்சிட்டாரு. ஆண் நண்பர்கள் கூட்டத்தை பற்றி அறியாதோர் யாரும் உண்டோ? ஆம், நாங்கள் மட்டும் என்ன விதிவிலக்கா? உணவு இடைவேளை, தேநீர் இடைவேளை இப்படின்னு ஒன்றாவே தான் சுற்றணும். இது எனக்கு இன்னொரு காலேஜ் வாழ்க்கை தாங்க. இதை முழு மனதோடு ரசித்து என்னோட டீமில் நானும் உட்காந்துட்டு இருந்தேன். அப்போது தூரத்தில் இருந்து அவங்க நடந்து வந்தாங்க. இதுவா அழகு? அப்பா, இதுவோ அழகு. அவங்க கூந்தல்ல இருந்து வந்த நீர்த்துளி என் கன்னத்தை தழுவ அவங்க நடந்து வந்து எனக்கு எதிரில் உட்கார்ந்தாங்க. முதல் நாளில் மயங்க மதியற்றும் இல்லை, மதியை கருத்தில் கொள்ள இது தேர்வும் இல்லை.
என்னடா கவிதைலாம் வருதேன்னு பார்த்தா இது கவிதையான எனக்கே கேள்வி எழுது. இருந்தும் ஹாய் சொன்னேன். திருப்பி ஒரு பதில் வந்துச்சு பாருங்க, காய் பையா. ஷாக்கில் இருந்தேனா, அந்த ஷாக்கில் இருந்து என்னால் வெளியில் வரவே முடியலை. புரியா மொழியாக இருந்தும் பிரியா மனமுடன் அமைதியாக உட்காந்துட்டேன். என்னோட நண்பர்களும் இவங்க வேற்று மொழிக்காரங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உணவு இடைவேளையில் அதை காமெடியாக கொண்டு போக, இங்கே பாருங்கடா, மனம் பேசிக்கொள்ள மொழி தேவையில்லடா. என் மனசுக்குள்ளேயோ எனக்கு தானே தெரியும் இங்கே மனம் கூட பேசலைன்னு. என்னோட டீமில் இருக்கிற எல்லார்கிட்டையும் நல்லா பேசுவாங்க. ஆனால் டீம் சார்ந்து நான் பேசினா கூட ஒன் வேர்டு ஆன்சர் பண்ணி முடிச்சிடுவாங்க. எங்கே போய் முடியும் இந்த கதை எதுவும் தெரியாமல் நானும் இருந்தேன். இந்த ட்ரைனிங் வாழ்க்கை எனக்கு இன்னொரு காலேஜ் வாழ்க்கை தான். நண்பர்களோட அரட்டை, வாழ்க்கையோட புரிதல், பணத்தோட தேவை, இப்படி எல்லாமே எனக்கு தெரிய புரிய ஆரம்பிச்சது. உங்களை நம்புங்க, நிச்சயமா எல்லாரும் ஒரு நாள் வெற்றி அடைவோம். இது என் வாழ்க்கையோட முதல் படி. இந்த உலகத்துல என்னோட பங்களிப்பை நான் அளிக்கிற தருணம் இது. என் அம்மா அப்பா கனவுகள் நனவான தருணம். இப்படியே நாட்கள் போக இன்னைக்கு என்னோட முதல் மாத சம்பளம். காதல் டைரியோட அடுத்த பக்கத்தில் பார்க்கலாம்.